ரொம்ப ரொம்ப டேஸ்டான வாழைப்பூ கோலா உருண்டை பண்ணுறதுக்கு ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். வாழைப்பூவில் உள்ள நரம்பையும் வெள்ளைய தாள் மாதிரி இருக்கிறதையும் எடுத்துக்கோங்க. இதை மாதிரி வாழைப்பூவை கட் பண்ணிட்டு மூழ்கிற வர தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து எட்டு நிமிஷம் வேக வச்சு தண்ணியை வடிச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பன்னிரெண்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கி ஆற வச்சிருங்க. நாலு டேபிள் ஸ்பூன் பொரியடலை சேர்த்து நல்லா நைஸாக திரிச்சுக்கோங்க. வாழைப்பூவில் உள்ள தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு, சேர்த்துடலாம். ஒன்றரை சீல் தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. வதக்கின சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. திரிச்ச பொரியடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுறலாம். கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. எண்ணெய் மீடியமாக சூடானதும் உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. தீ அதிகமாக வைக்காமல் மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வாழைப்பூ கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.